Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin. Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
எங்களுக்கு பீடிக்கே வழி இல்லை குரு, பிச்சை எடுக்கிறோம்.
பிச்சை எடுக்கணும்னு ஆயிடுச்சுல, அப்படியே ஒரு குவார்டர் கட்டிங் சேர்த்து எடுக்க வேண்டியதானே?
போன வருஷம் ஒரு பொண்ணு வய ரெண்டு மாதம் இருந்து இங்கேருந்து இங்கே வந்து கயிறு கட்டிட்டு அந்த பொண்ணு இறந்தே போச்சு. கயிறு கட்டி இழுத்தாங்க இழுத்தாங்க ஆளுங்க. என்ன பண்ண முடியும்? வருஷம் வருஷம் இதுதான் நடக்குது.
நேற்று காலையில் மழை நல்லா ஆரம்பிச்சிருந்து வந்தது தான். முதல் நாள் நைட்டு பெஞ்சு இவ்வளோ தண்ணியெல்லாம் இல்லை. நேற்று காலையிலேருந்து தான் இப்போ எங்கள் வீட்டுக்கிட்டலாம் பார்த்தா அலை அடித்த மாதிரி தான் இருக்குது.
போக முடியல, ஆட்டோ அங்கே தான் நிறுத்திடலாம். அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தண்ணியில் நீந்தி வரணும். இதெல்லாம் எப்போவுமே வருது. அது மழை பெஞ்சா இதே பிரச்சனை தான்.
சின்ன பசங்க வந்து ஸ்கூல் பசங்க வந்து எல்லாருமே வந்து வந்து விழுறாங்க. பெரியவங்க வந்து சின்னவங்க வந்து ரொம்ப அடிபடுறாங்க, ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டமாக பள்ளம் இருந்தாலும் எப்போ வேணாலும் ஓப்பன் ஆயிடுது. அது ஓப்பன் ஆகுறதுனால எங்கே பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் இருக்குது. அதனால குழந்தைங்க வந்து உள்ளே போயிடுது.
இன்னும் நிற்கும், இன்னும் தண்ணி நிற்கும். இப்போ கம்மியாக நிற்குது, இவ்வளோ தூரம் தண்ணி நிற்கும்.
காலிலேருந்து பார்த்தா ஒரு நாலஞ்சு பேர் கிட்ட கீழே
பள்ளம் பள்ளத்தினால தான் வந்து மண் அரிச்சின்னு போயினே இருக்குல்ல.
வீட்டுக்குள்ளே தண்ணி வருது. வீட்டுக்குள்ளேயே தண்ணி வீட்டுக்குள்ளே.
எந்த நடவடிக்கை எடுக்கல, சும்மா அரசியல் ஓட்டு கேட்குறன்னைக்கு வராங்கப்பா. அதோட சரி அவன் பொழப்பு, வேறு என்ன பிரயோஜனங்க? இவன் இந்த கட்சி மாறினா அந்த கட்சி, அந்த கட்சி போனால் இந்த கட்சி, இவனுக்கு ரெண்டு பேத்துக்கு ஓட்டு போட்டது தான் வேஸ்ட்டு.
மூணு மாதத்துக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு மா பையில ஃபஸ்ட்டு மாதத்துக்கு பரவாயில்லாம பெய்யும். இந்த ரெண்டு மாதத்துக்கு எங்களால் தாங்கவே முடியலை.
இல்லை இல்லை, கிருஷ்ணா கால்வாய்க்கு ஒரு ஒரு வெளியில் அவுட்லெட் இருக்குது. பட் அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி தான் போகும். இந்த பக்கம் தான் நிறைய வருது. அந்த பக்கம் டைவர்ட் பண்ணி விடலாம். ஆனால் ஓட்டுக்காக யாரும் பண்ண மாட்டாங்க.
இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி கன்னடபாளையம்ன்ற இடத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ம நேற்று மழை நின்றுது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஆறு பேரை ஓடிக்கிட்டே இருக்குது இந்த இடத்துல. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே ஒரு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இங்கே இருக்க மக்கள்கிட்ட எல்லாம் விசாரிச்சு பார்த்தல என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே காலிலேருந்து நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது, எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, ஸ்கூல் குழந்தைய கூட கூட்டிகிட்டு போக முடிய மாட்டேங்குதுன்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரு ஏரி இருக்குது. இந்த ஏரி தண்ணி தான் இங்கே ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஏரியா வந்து அவங்க திருப்பி விடலாம். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டாங்க. ஒரு அத்தியாவசிய பொருள் கூட எங்களால் வெளியே போய் வாங்க முடிய மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று நைட்லேருந்து நாங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கோம். இப்போ காலையில் இப்போ தான் நாங்கள் வெளியே வரோம். அதுவே பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் நடந்து வரோன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த ஏரியாவில் இது வரைக்கும் ஆவடி மாநகராட்சியிலேருந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. இந்த மழை டைம்னாலே எங்களுக்கு இங்கே வாழவே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி மக்கள் சொல்லியிருக்காங்க.
இங்கே தண்ணி அதிகமாக எப்போவுமே வந்துனே இருக்குது. எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டுறாங்க. எங்கள் கடை உள்ள தண்ணி அடிக்கடிக்கும் வருஷத்துக்கு வருஷம் வருஷம் தண்ணி அதிகமாக வந்துனே இருக்குது. வந்து எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டுறாங்க.
பார்த்துட்டு போகிறாங்க, எந்த ஸ்டெப்பும் எத்தனை வருஷமா நான் இங்க தண்ணி நிக்குது இந்த மாதிரி
எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறது இல்லை. இது அஞ்சாறு வருஷமாக தண்ணி நிற்கிது.
அஞ்சாறு வருஷமா இப்படியே தான் இருக்கு.
ஆமாம், சின்ன பசங்க வந்து ஸ்கூல் பசங்க வந்து எல்லாருமே வந்து வந்து விழுறாங்க. பெரியவங்க வந்து சின்னவங்க வந்து ரொம்ப அடிபடுறாங்க, ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
எஸ்எஸ் காலேஜ் எடுத்து அப்படியே
டூ வீலரு ஃபோர் வீலர் எல்லாம் சாயுது, ரொம்ப அடிப்படுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம் ம்
ஸ்டெப் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
ம் இதனால எவ்வளவு கஷ்டமா இருக்கு நம்ம மழை டைம்ல எப்படி போயிட்டு வர்றது?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வண்டியும் நிறையா பேர் சாயுது, டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர்லேருந்து எல்லாமே சாயுது.
ம்
கை கால்லாம் அடிப்படுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
ம்
ஸ்கூலே மூணு நாள் லீவ் விட்டான். இதுக்கு மேலே என்ன செய்வாங்க?
ஸ்கூலே லீவ் விட்டுறாங்க இந்த ம் ம் ம்
ஸ்கூல்லே லீவ் விட்டாங்க எல்லாமே. இந்த ரோட்டில் எப்படி தான் தண்ணி போகிறது? தண்ணி இப்போ எந்த நடவடிக்கை எடுக்கலாம், சும்மா அரசியல் ஓட்டு கேட்குற அன்னைக்கு வராங்கப்பா, அதோட சரி அவன் பொழப்பு.
இங்க என்னதான் நடவடிக்கை எடுக்கிறாங்க?
வேறு என்ன பிரயோஜனங்க?
ம் ஏன்னா மழை டைம்
இவன் இந்த கட்சி மாறினா அந்த கட்சி, அந்த கட்சி போனால் இந்த கட்சி, இவனுக்கு ரெண்டு பேத்துக்கு ஓட்டு போட்டது தான் வேஸ்ட்டு.
ம் ம் ஏன்னா மழை டைம்ல நிறைய பேர் இப்ப காலைல இருந்து எவ்வளவு பேர் விழுறாங்க,
போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். மழை தண்ணி பாருங்களேன், நாங்கள் போடுறது. போன வருஷம் ஒரு பொண்ணு வய ரெண்டு மாதம் இருந்து இங்கேருந்து இங்கே வந்து கயிறு கட்டி இழுத்து அந்த பொண்ணு இறந்தே போச்சு.
கயிறு கட்டி இறந்துட்டாங்க.
கயிறு கட்டி இழுத்தாங்க இழுத்தாங்க ஆளுங்க.
ஆ
என்ன பண்ண முடியும்? வருஷம் வருஷம் இதுதான் நடக்குது.
என்னாச்சு அது?
அப்புறம் ஏதோ தப்பிச்சு பிடிச்சி கொண்டு எங்கள் வீட்டில் வச்சாங்க, இதாகிடுச்சு.
இறந்துட்டாங்க.
இல்லை இல்லை, குழந்தை இதாகிடுச்சு.
இது தெரியுமா, வண்டிக்கு போக முடியல, ஆட்டோ அங்கே தான் நிறுத்திடலாம். அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தண்ணியில் நீந்தி வரணும்.
ம் ம்
இதெல்லாம் எப்போவுமே வருஷம் அது மழை பெஞ்சா இதே பிரச்சனை தான். இப்போ மட்டும் கிடையாது, எனி டைம் மழை கிட்டத்தட்ட ஒரு எப்போவுமே ரியலி இயர் இயர் நடந்துட்டு தான் இருக்குது.
ம் ம் எத்தனை வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு? ம் ம் நான் பார்த்தேன், அங்கேருந்து இவங்களை கஷ்டப்பட்டு.
ஆமாம். ஆ இந்த பாருங்க, முடியாதவங்க நடக்க முடியாது, அங்கேருந்து அவங்கள கை தாங்களாக கூப்பிட்டு வரேன்.
ம் ம் ம்
கை தான் கூப்பிட்டு வரேன். இங்கே வண்டி வச்சு எனக்கு ஃபோன் பண்ணி தான் நான் வந்தேன்.
ஆ
சப்போஸ் அவங்க அவங்ககிட்ட ஃபோனே இல்லை, நான் என்ன பண்ணுறது?
ஒரு ஹாஸ்பிட்டல் கூட போகிறது கஷ்டம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தான் வராங்க.
ஆ
அதனால் இது இது அரசாங்கமாக பார்த்து இந்த நல்ல ஒரு ஒரு நிரந்தர தீர்வு காணா நல்லாயிருக்கும்.
என்ன முடியல, எனக்கு முடியாமல் நிலமையில வந்தேன் நான் இன்னைக்கு.
இப்போ நானே பார்த்தேன் உங்களை கஷ்டப்பட்டு தான் ஐயா கூட்டிட்டு வந்தேன். ஆ
ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் இன்னைக்கு.
இது எவ்வளோ நாளாம்மா இப்படியே தான் இருக்குதா இந்த பிரச்சனை?
ஆ ஆ ஆ அப்படியே தான் இருக்குது, வேறு இதுவே கிடையாது.
இந்த பிரச்சனை இப்படியே தான் இருக்காங்க. ம் ம் மழை டைம்னா ரொம்ப கஷ்டம் தானே?
ஆமாம், மழை டைமில் தான் ரொம்ப கஷ்டம், வர முடியல.
ஏன்னா இன்னைக்கு நேற்று மழை பெஞ்சது, இன்னைக்கு வெயில் அடிக்கிறாங்க, சரி பண்ணவே இல்லையே யாருமே.
ஆ பண்ணலையா, யாரும் பண்ணலையே, இப்படியே தான் போயின்னு கிடக்குறாங்க எல்லாரும். ம் ம்.
ஆ
கிளியர் பண்ணுறதே இல்லை. ரோடு அறுந்து போயிடும். மழை தண்ணி வந்ததுன்னா அந்த ரோடு அறுந்து போயினே இருந்துடும் சுத்தமாக.
ம் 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 எவ்வளோ தூரம் நான் தண்ணி நிற்கும் எப்பவுமே?
அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது இன்னும் நிற்கும், இன்னும் தண்ணி நிற்கும். இப்போ கம்மியாக நிற்குது, இவ்வளோ தூரம் தண்ணி நிற்குங்க.
நான் காலிலேருந்து பார்த்தா ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கீழே விழுந்துட்டாங்க. இப்போ ஒரு ம்
ஆ பள்ளம் பள்ளத்தினால தான் வந்து மண் அரிச்சின்னு போயினே இருக்குதுல்ல, அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
வருவாங்க, பார்ப்பாங்க. அந்த டைமுக்கு ஒரு ரெண்டு நாள் வந்து பார்த்து சரி பண்ணிட்டு போகிறாங்களா, அந்த டைம் மட்டும் டெம்பரரி ஒர்க் பண்ணிட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது அவ்வளோதான். திருப்பி அடுத்த வருஷம் மழை வரும்போது தான் திருப்பி இது பண்ணுறாங்க.
ம்
ஒவ்வொரு வாட்டியும் பேசும்போது வராங்க, மந்திரி வராங்க, கலெக்டர் வராரு, பார்க்குற.
இதுக்குள்ள இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கேன்.
ஆமாம், இங்கேருந்து இந்த க கலங்கள் ஒன்று இருக்குது குளம், அதை ரெடி பண்ணி தண்ணி போகிறதுக்கு ரெடி பண்ணாலே பாதி தண்ணி வராதுங்க.
ஆ அதையும் ரெடி பண்ணாம வச்சிருக்காங்க.
ஆ பண்ணணும் இல்லையா?
ம். அதை ஏன் பண்ணாம வச்சிருக்கு?
அது கவர்மெண்ட் தானே பண்ணணும் அதை.
மழை வந்து எல்லா வருஷமும் இப்படி தான் தண்ணி வந்துட்டு இருக்கும்.
இந்த ஏரியாக்குள்ளே தான் நீங்கள் இருக்கிறீங்க. மழை பெஞ்சா உங்களால் வெளியே கூட வர முடியாது.
வெளியே வர முடியாது. உள்ளே தண்ணி, வீட்டுக்குள்ளே தண்ணி வருது. வீட்டுக்குள்ளே தண்ணி வருது.
வீட்டுக்குள்ளேயே தண்ணி வருதா?
வீட்டுக்குள்ளே தண்ணி வருது.
எதனால அங்கே தண்ணி வருது அதுக்குள்ள?
அது என்ன, அந்த கல்லங்க வந்து ஓப்பனாக இருக்கேன், அதை கேட்டல, அது அது சரி பண்ணணும். அது சரி
இது எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா சார்?
நடவடிக்கை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இந்த வருஷம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ஏன்னா இன்னைக்கு தண்ணி ஓரளவுக்கு பரவாயில்ல, நேற்று இதை விட மோசமாக இருந்ததுன்றாங்க.
தண்ணி அவங்க எடுத்தாங்கன்னா சரி. ஆமாம், நேற்று அதிகமாக இருந்தது தண்ணி, இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த எல்லாம் பார்த்துட்டு போயிருக்காங்க. இந்த வருஷம் ரெடி பண்ணுவாங்க, அடுத்த வருஷம் தண்ணி வராதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் மழை டைமில் உங்களுக்கு உள்ளே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது சார்?
பார்ப்போம். தண்ணி
ஏன்னா எவ்வளோ ஃபேமிலி இருக்கீங்க?
நாங்கள் வெளியே இருக்க வெளியே இறங்க முடியாது. பொருள் வாங்க வெளியே வெளியே இறங்க முடியாது.
ஆ ஆ ம்
எதுவுமே வாங்க வெளியே இறங்க முடியாது. நாங்கள் வெளியே எங்கேயுமே போக முடியாது.
ம் குழந்தைங்களாம் வச்சுட்டு ஒரு பால் பாக்கெட் வாங்க கூட வர முடியாது.
உள்ளே வந்து லாக், பால் வெளியே வர முடியாது.
ம் ம்
ஏன்னா தண்ணி அவ்வளோ ஃபோர்ஸாக வரனால தண்ணி வெளியே வர முடியாது.
ஆ ஆ
இன்றைக்கி தான் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நேற்று அதிகமாக இருக்குது.
அதிகபட்சம் எவ்வளோ அளவு தண்ணி வந்து இடுப்பு வரைக்கெல்லாம் தண்ணி நிற்குமா சார்?
ஆமாம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது இறங்கி வர்றதுக்கே.
ஆ
ரொம்ப தண்ணி அங்கிட்டலாம் எங்கள் வீட்டு பக்கம்லாம் பயங்கரமாக போகுது.
இது அந்த ஏரியிலேருந்து வருதாக்கா இது?
தெரியலப்பா எங்கிட்டேருந்து வருதுன்னு தெரியல. நேற்று காலையில் மழை நல்லா ஆரம்பிச்சிருந்து வந்தது தான்.
ஆ
முத நாள் நைட்டு பெஞ்சு இவ்வளோ தண்ணியெல்லாம் இல்லை.
ஆ
நேற்று காலையிலேருந்து தான் இப்போ எங்கள் வீட்டுக்கிட்டலாம் பார்த்தா அலை அடித்த மாதிரி தான் இருக்குது.
இந்த ஏரியா மக்களை வெளியே வர முடியாது.
யாருமே வரல. இப்போ நேற்றுலேருந்து கடைக்கு போக முடியலன்னு இப்போ இவனை கூட்டிகிட்டு வர்றேன்.
ம் ம் ம்
ரொம்ப கஷ்டம். ஒரு காப்பி வாங்க, டீ போட வைக்க கொள்ள ரொம்ப கஷ்டம்.
ம்
தண்ணினால எவ்வளோ நாள் வெளியே வராமல் இருக்க முடியும்?
ஒரு பொருள், அத்தியாவசிய பொருள் வாங்கினா கூட வெளியே வர்றது கஷ்டம்.
ஆ வெளியே வந்து தான் இப்போ வாங்கிட்டு போகிறதுக்கு தான் வர்றோம்.
ம் ம்
ரொம்ப கஷ்டம். வீட்டில் ஆம்பளைங்களும் இல்லை, வெளியே போய் போய் இப்போ தண்ணினால வரல. அவங்களும் அங்கிட்டே இருந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
நானும் குழந்தைய வச்சுக்கிட்டு என் பொண்ணும் மூணு பேர் தான் இருக்கிறோம்.
இது எப்போவுமே மழை பெஞ்சா இதே கஷ்டம் தானே?
இதே வேலை தான்.
ஆ
மூணு மாதத்துக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு மா பையில ஃபஸ்ட்டு மாதத்துக்கு பரவாயில்லாம பெய்யும். இந்த ரெண்டு மாதத்துக்கு எங்களால் தாங்கவே முடியலை.
ம் ம்
இந்த ஏரியிலேருந்து வருதா எந்த சைடு இருந்து வருதுன்னே தெரியலை.
இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷமாக தண்ணி இப்படி தான் போயின்னு இருக்குது.
ம்
இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷனே இல்லாமல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வீடுக்கு நிறைய வீடு இருக்குது. வீடு இருந்தால் வந்து தண்ணி போகாத சோர்ஸ் இல்லாமல் இருக்குது. ட்ரைனேஜ் போட்டுக்கிறாங்க, ஆனால் இருந்தாலும் வந்து தண்ணி போகாமல் கஷ்டமாக இருக்குது.
ம்
பசங்களும் கொ குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்
அதனால் வந்து ஒரு அத்தியாவசிய பொருள் கூட வாங்க முடியாமல் போகுது. அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், வண்டிலாம் வந்து போக முடியாத நிலைமையில இருக்குது.
ம் ம் காலையிலேருந்து பார்க்குறேன், எனக்கு ஒரு பத்து நிமிஷமாக பார்க்குறேன், நாலு பேர் கீழே வந்துட்டாங்க.
நாலு பேரில் நிறைய பேர் விழுந்துருப்பாங்க.
ஆ
அது காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொம்ப வருஷமாக இருக்குதுங்க. தண்ணி போகிறதுனால அந்த சோர்ஸ் இல்லாமல் இருக்குது.
ம் ம்
குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டமாக, பள்ளம் இருந்தாலும் எப்போ வேணாலும் ஓப்பன் ஆயிடுது. அது ஓப்பன் ஆகிறதுனால எங்கே பள்ளம் இருக்குதுன்னு தெரியாமல் இருக்குது.
ஆ
அதனால குழந்தைங்க வந்து உள்ளே போயிடுது. வண்டிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு நீங்கள் நாலு சொன்னீங்க, நாலு இல்லை நிறைய ஆக்சிடென்ட் ஆயிடுது.
ம்
தண்ணி போகாதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அத்தியாவசிய பொருள்களை வாங்க முடியல.
ம் ம்
இது ஒரு இருபது வருஷமாக மேலே தான் அப்படியே இந்த ப்ராப்ளம்.
இப்போ இங்கே மழை பெஞ்சா இந்த ஏரியா மக்கள்லாம் வெளியே வர முடியாது.
வெளியே வர முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எந்த ஒரு பொருளை வாங்க முடியாது. அதனால் ஒரு இப்போத்துலேருந்து இப்படி தான் இருக்குது. இது மாற்று வழி என்ன பண்ணுது
இதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா இது வரைக்கும்?
அரசாங்கம் எடுக்கிறாங்க, ஆனால் பண்ணுறாங்க. பண்ணுறத வந்து பண்ணாங்க. இப்போ கூட காவா ட்ரைனேஜ் போட்டுருந்தாங்க. அந்த ட்ரைனேஜ் வந்து இப்போ பண்ணா கூட அந்த தண்ணி வந்து போச்சு போகுமா.
இவ்வளோ தண்ணி வருதுண்ணா.
அது எதுவும் பண்ண பேச முடியல, தண்ணி நிறைய இருக்குது.
மழை ஒரு மாதம் தண்ணி போயிட்டு தான் இருக்கும்.
ம் ம்
அந்த பக்கம் கிருஷ்ணா கால்வாய்க்கு டைவர்ட் பண்ணலாம்.
ஆ கிருஷ்ணா கேனல் தண்ணி தானே இதெல்லாம்?
ஆனால் ஓட் ஆமாம், இல்லை இல்லை கிருஷ்ணா கால்வாய்க்கு ஒரு ஒரு வெளியில் அவுட்லெட் இருக்குது.
ஆ
பட் அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி தான் போகும். இந்த பக்கம் தான் நிறைய வருது.
ம் ம்
அந்த பக்கம் டைவர்ட் பண்ணி விடலாம். ஆனால் ஓட்டுக்காக யாரும் பண்ண மாட்டாங்க.
ஆ
அந்த பக்கமும் மேலே ஏரியோட அவுட்லெட்டில் புறம்போக்கில் வீடு கட்டியிருக்காங்க.
ஆ
அவங்க வீட்டில் தண்ணி ஏறுதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருக்கிற அவுட்லெட்டை அடைக்காமல் விடுறாங்க.
ஆ அவங்க தண்ணி அங்கே வீடு கட்டிட்டாங்கன்றனால இதை இப்படி திருப்பி விட்டுறாங்க.
அதனால தான் மெயின். ஆமாம் ஆமாம், இதை அப்படியே திருப்பி விட்டுறாங்க.
இங்கே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்களேண்ணா.
என்ன பண்ணாலும் இது இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் கூட மினிஸ்டர் நாசர்லாம் வந்தார், அவர்கிட்டையும் சொல்லி பார்த்தோம்.
ஆ
அவ்வளோதான், சொல்லும்போது ஓகே ஓகேம்பாங்க. இப்போ கூட கலெக்டருக்கு ரெண்டு டைம் மனு கொடுத்தோம், ஒன்றும் ரிப்ளை இல்லை.
ம் ம் ம்
நகராட்சிக்கு ஒரு காப்பி கொடுத்துருந்தோம், பிடபிள்யூடிக்கு ஒன்றும் கொடுத்துருந்தோம். யாருமே ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க.
இப்போ மழை டைம்லனா நீங்க வெளியே வர முடியுமா? இந்த ஏரியா மக்கள்லாம் வெளியே வர முடியாது. ஒரு அத்தியாவசிய பொருள்.
வெளியே வர முடியாதுங்க. நான் இப்போ மூணாவது நாள் கழிச்சு தான் நானே வெளியில் வர்றேன்.
ஆ ஆ ரெண்டு நாள் கழிச்சு தான் இப்போ வீட்டுல இருந்து வெளியே வர.
டியூட்டிக்கு போகணும் அப்படிங்கிறதுனால. அதுக்கு முன்னாடியே வந்துக்கிட்டு தான் இருக்குது தண்ணி.
ஆ ஆ அங்கேருந்து தள்ளிட்டு வரீங்களா?
தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னோடய வீடு தான் லாஸ்ட்டு வீடு அந்த பக்கம்.
ஆ அங்கெல்லாம் எவ்வளோ தண்ணி இருக்குது?
வெளியே வர முடியாது. எவ்வளோத்துக்கு இவ்வளோ தூரம் முட் ஆமாம் ஆமாம், பாம்புலாம் நிறைய இருக்குது.
பாம்பு வருது, குழந்தையெல்லாம் வச்சுட்டு எப்படி நான் கஷ்டமா இல்லையா அங்கே?
கஷ்டமாக தான் இருக்குது. யாருமே வேலைக்கு போக முடியாது.
ஆ ஆ
பத்து நாளைக்கு மேலே யாரும் வெளியில் வெளியில் போகவே முடியாது.
மழை டைம்னா இந்த ஏரியாவில் ரொம்ப கஷ்டம்.
அப்படிதான். கவர்மெண்ட் ஒன்றும் நடவடிக்கை எடுக்காது, இன்னும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஓட்டு, அதனால் எதுவுமே பண்ண மாட்டாங்க.
அதான் இங்க அவங்க
நாலு வருஷமாக பார்க்குறேன், இது வரைக்கும் எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. இது வரைக்கும் யாருமே எடுக்கல.
ம் ம் ஏன் இங்க ஒரு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க? மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
அது தெரில, யார் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
ம் ம்
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் நூறு குடும்பம் மேலே இருக்குது.
நூறு குடும்பம் இருக்கு இதுக்குள்ள.
நூறு குடும்பம் இருக்குது உள்ளால. இது வரையும் யாருமே எதுவுமே பண்ணல.
ம் ம்
எல்லாம் வந்து வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. அதுதான்
ம்
வருஷம் வருஷம் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்றாங்க, ஆனால் ஒன்றும் பண்ணல.
ஆனா குழந்தையெல்லாம் வச்சுட்டு அங்கேருந்து எல்லாரும் நீந்திட்டு வராங்க.
குழந்தைய வச்சுட்டு ஸ்கூல் போகிறது பண்ணுறது, இந்த தண்ணி வற்றுறதே கிட்டத்தட்ட எப்படினாலும் பத்து நாள் இருபது நாள் ஆயிரும்.
பத்து நாள் இருபது நாள் ஆயிடும்.
இருபது நாள் ஆயிரும்.
ஆனா தண்ணியா வத்தனாதான் உண்டு.
தண்ணியாக வற்றுனா தான் உண்டு. இவங்களா எதுவும் ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க.
தண்ணி வருதா?
கடவுள்லாம் தண்ணி நிறையா வருது. அடிக்கடிக்கும் தண்ணி ஃபுல்லாக கடையை மூடிடுறேன் நான். தனியாக மூட்டையிலேருந்து மிளகா மூட்டையிலேருந்து எல்லாம் பாதிக்கப்படுது. அரிசி கூட தண்ணியில் நனைஞ்சு போச்சு.
ம் ம் அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க நூறு ஃபேமிலி கிட்ட இருக்காங்க.
அவங்க ஸ்கூல் நூறு ஃபேமிலி இருக்கிறாங்க. அவங்களும் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம் ம்
எல்லாமே ஹெச்எஃப் எம்ப்ளாயிஸ் தான்.
ம்
அவங்களும் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, யாரும் வரது கிடையாது.
ம் ம் ஏன்னா இப்போ குழந்தைலாம் வச்சிருப்பாங்க, ஒரு அர்ஜென்ட் கூட வெளியே வர மாட்டேங்குது.
குழந்தை இல்லை சார், ஏற்ற ஸ்கூல் கேட்டு
ஆ
ஸ்கூல் கேட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க வராங்க, அவங்களும் பாதிக்கப்படுறாங்க.
ஸ்கூலே போக முடியாது.
காலேஜ் பசங்க பாதிக்கப்படுறாங்க.
இன்னைக்கு லீவ் விட்டாங்க.
ம்
அந்த மாதிரி ஆளுகளுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருக்குது.
ம்
ஸ்கூல் காலேஜ் பாருங்கள், ரெண்டு மூணு நாள் லீவ் விட்ருக்காங்க. இதுக்கு மேலே என்னத்த
இல்ல ரோடும் தெளிவா இல்ல, பள்ளமா இருக்கு, நிறைய பேர் கீழே விழுறாங்க அதனால.
நிறைய பேர் என்ன நிறைய பேர் பஸ்ஸே பறந்து ஆளு கீழே விழுறது என்ன இருக்குது?
ம்
பஸ்ஸு அங்கே பாருங்கள் பிறண்டு போயிருக்கு.
ம்
அப்படித்தான் இருக்குது பொழப்பு.
மழை டைம்ல இங்க கஷ்டம்.
மழை டைம் மழைன்னு கொஞ்சம் பேஞ்சிட்டாவே அது கதை முடிஞ்சு.
நகராட்சியில இருந்து எந்த
நகராட்சி இருக்கிற இது எல்லாமே அரசியல்காரன் ஓட்டு வாங்க வரலும் தான் வரான். அதுக்கப்புறம் எவனையா பார்க்கறது? வீட்டு வரி, சொத்து வரி, பேடுற வரி, எல்லா வரியும் தான் வாங்கிக்கிறானுங்க. அன்னையோடு சரி. ஒரு ஆஃபீஸுக்கு போனால் எது இருந்தாலும் வரி தான் பிடுங்குறாங்களே தவிர வேறு எதுவுமே கிடையாது.
இது காவல் தண்ணியெல்லாம் கலந்து வருதா?
காவல் தண்ணி எல்லாமே கலந்து தான் வருது. காவல் தண்ணி இந்த ஊருக்குள்ளே உள்ள காவல் தண்ணி எல்லாமே கலந்து தான் வருது.
வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அது செய்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மண்ணு கிண்ணு போட்டு விட்டு ரெடி பண்ணி விட்டு போகிறாங்க. அது ஃபுல்லாக என்ன பண்ண சிமெண்ட் தர மாதிரி, இது மாதிரி சிமெண்ட் தர மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே பண்ணாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை வராது. இது என்ன பண்ணுறாங்க தெரியுமா? சிமெண்ட் தரையே பண்ண மாட்டேங்கிறாங்க. சும்மா அப்படியே போட்டு விட்டு போகிறாங்கன்ட்டு என்ன ஆகுது? திடீர்னு மழை வந்தாலும் திடீர்னு அடிச்சிட்டு போயிட்டே இருக்கு.
நேற்று மழை நின்னது, இன்னைக்கு ஃபுல்லா மழை பெய்யல, ஆனா கிளியர் பண்ணவே இல்லையா காலையில இருந்து?
ம தண்ணி நின்னா தான் சார் அவங்களும் கிளியர் பண்ணாங்க. அவங்களும் வந்து பார்க்கணும் தண்ணி எப்படின்னு. தண்ணி எதனா ஒரு பாதை மாதிரி எடுத்து விட்டாங்க தான் தண்ணி போகும். எல்லாம் பரவாயில்ல போயிருந்தா இருக்குங்காண்டி நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
எல்லாரும் வந்து எவ்வளோ மனுஷன் வரைக்கும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ரொம்ப வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸ்கூலே போக முடியல, அவ்வளோ இருக்குது. இப்போ மழை பெய்ய வெறிச்சாலும் ஸ்கூலுக்கு போக முடியல. இன்றைக்கி ரெண்டு நாளாக மூணு நாளாக ஸ்கூல் அடைச்சி கிடக்கு. அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த தண்ணி போக எவ்வளோ நாள் ஆகுங்க?
இந்த தண்ணி மழை நின்றுட்டுனா மழை நின்னதுக்கப்புறம் ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஓடும்.
ஆறு நாலு நாள் அஞ்சு நாள்
ஆகும். ஆமாம் ஆமாம்,
அப்படியே தான் இருக்கும். எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா?
எடுக்க மாட்டாங்க. வராங்க, பார்க்குறாங்க, செய்கிறேன்றாங்க, அவ்வளோதான். இது வரைக்கும் எடுத்துக்கல.
அங்கே மழை பெஞ்சு எவ்வளோ நாளாக கஷ்டம், ரெண்டு மாதமாக ரொம்ப கஷ்டப்படுறோம். சாப்பாடு கூட கஷ்டம்தான். ஏதாவது இதை தண்ணிக்கு ஒரு வழி பண்ணாங்கன்னா தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு இது இருக்கும். இல்லாட்டி ரொம்ப இந்த மாதிரி அடுத்த மழைக்கெல்லாம் ரொம்ப தாங்காது, வீடே தாங்காது, வீடே தாங்காது.
வீடே தாங்காது,
அவ்வளோ ஈரம் இருக்குது வீட்டுக்குள்ளே. சின்ன குழந்தை போய்கிட்டு தான் இருக்குது.
போயிட்டே இருக்கு,
இதோட அந்த முக்கில் பாரு, இங்கனக்குள்ள ஒரு இது இருக்குது, அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. வேகமாக தண்ணி போகிறது அங்கேருந்து வர்றதுலாம் ரொம்ப கஷ்டம்.
நீங்க அங்கேருந்து வரீங்களா?
ஆமாம், அந்த இந்த பக்கம் ரோடு போய் அங்கே கடைசியில் போகணும் நாங்கள். கடைசி வீடு இன்னும் இருக்குடா கூட.
இடுப்பு வரைக்கும் தண்ணி.
ஆ, கொஞ்சம் ஏதோ பார்த்து வந்து செஞ்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். யாருமே அதை கண்டுக்கவே மாட்டாங்க, இந்த தெருவே கண்டுக்கிற மாட்டாங்க.
ஆவடி மாநகராட்சியிலேருந்து ஒரு
ஒருத்தரும் வர்றதில்ல. மிந்தி ஒரு போன வருஷத்துக்கு முந்தினாது இந்த பிரெட்டு மெழுகுதிரி இதெல்லாம் கொண்டாந்து, இந்த வருஷம் யாருமே எட்டி கூட பார்க்கல.
இது தண்ணி இப்போ கொஞ்சம் கம்மி தான். நல்ல மழை பெய்ய பெய்ய ஏரி தண்ணி வந்ததுன்னா இப்படி போயிட்டே இருக்கும். மேல் தண்ணி வந்ததுன்னா போயிட்டே இருக்கும்.
கால்வாய் நீங்களே போய் பார்க்கலாம். அதோட அந்த இந்த இந்த ரோட்டில் தான் அடுத்த பாலம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தண்ணி போகும். அந்த பக்கம் திருப்பி ஒரு சுவர் மட்டும் கட்டினாலே போதும். லாஸ்ட் டைம் மண்ணெல்லாம் போட்டாங்க பிடபிள்யூடியிலேருந்து. ஓ, அந்த பக்கம் இருக்கிற கவுன்சிலரே போயிட்டு அதெல்லாம் உடச்சி விட்டார். வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு. கவுன்சிலரு இன்னும் ரெண்டு மூணு போலீஸ்காரங்க எல்லாரும் போய் தான் உடச்சி விட்டாங்க. அவங்களே அவங்க வீட்டுக்குள்ள தண்ணி ஏறுதுன்னு உடச்சிடுவாங்க. பாக்கி உள்ளவங்க வீடு எப்படி போனாலும் பரவாயில்லன்னு நினைப்பாங்க.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin. Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
எங்களுக்கு பீடிக்கே வழி இல்லை குரு, பிச்சை எடுக்கிறோம்.
பிச்சை எடுக்கணும்னு ஆயிடுச்சுல, அப்படியே ஒரு குவார்டர் கட்டிங் சேர்த்து எடுக்க வேண்டியது தானே?